நம்ம ஆண்டவர் பேசும் ஆண்டவருங்க. நம்ம கூட ஒவ்வொரு நாளும் அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய பிள்ளையா நம்ம நடக்கணும்னு சொல்லி அவர் விரும்புகிறார். அவர் இந்த நாளிலேயும் உங்களோடு பேசும்படியாக ஒரு வார்த்தையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். அந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவர் யோசுவாவினிடத்துல அந்த வார்த்தையை சொல்லுகிறார். நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன் கூட இருக்கிறேங்கிறத எல்லா ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படிக்கு அவங்க எல்லார் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடையும் பேசுகிறார். மோசே லட்சக்கணக்கான ஜனங்களை வழி நடத்திட்டு வந்தாரு. மோசே இறந்த பிறகு அந்த பொறுப்பு யோசுவாவுடைய கரங்களில விழுகுது. யோசுவா பயப்படுறாரு, ஐயோ இந்த ஜனங்களை நான் எப்படி வழி நடத்தணும், எனக்கு ஒண்ணும் தெரியாதே, இவங்க கீழ்ப்படியாத ஜனங்களா இருக்கிறாங்களே, முரட்டாட்டமுள்ள ஜனங்களா இருக்கிறாங்களே, இவங்களை கைட் பண்றதுக்கு எனக்கு எந்த ஞானமோ திறமையோ இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்து போய் கலங்கி போய் திகைச்சு போய் இருந்தாங்க. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும், ஐயோ நான் என்ன செய்யணும் தெரியல, என் ஃபியூச்சரை நினைச்சு எனக்கு பயமா இருக்கு, இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் எப்படி நான் அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதா, அல்லது ஜாபுக்கு போறதா, அல்லது ஒரு மேரேஜை எனக்கு எங்க வீட்டுல இருந்து ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு திருமணம் முடிச்சு வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி எந்த காரியத்தை குறிச்சாது பயந்து போய் கலங்கி போய் திகைத்து போய் நீங்க இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மோசேயோடு இருந்த ஆண்டவர், யோசுவாவோடு இருந்த ஆண்டவர் இன்றைக்கும் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். அப்பேற்பட்ட தேவன் உங்களை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களுக்கு முன்பாகவோ அவர் உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவனா இருக்கிறாரா? யோசித்து பாருங்க. உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவன் உங்களை பார்க்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், உங்க தெருவுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், நீங்க யாரோடெல்லாம் நீங்க டிராவல் பண்றீங்களோ அவங்க எல்லாருடைய கண்களுக்கு முன்பாகவோ ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துகிற ஆண்டவராய் இருக்கிறார். இன்றைக்கும் இந்த மேன்மைப்படுத்துகிற தேவன் உங்களோடு கரம் பிடித்து நடக்க விரும்புகிறார். நீங்க சொல்லுங்க ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே நீங்க எனக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக நன்றி, நீங்க என் கூட பேசின அந்த வார்த்தைக்காக நன்றி. நீங்க மோசேயோடு மட்டும் இல்ல, யோசுவாவோடு மட்டும் இல்ல, நீங்க என் கூடயும் இருக்கிறீங்கிறத எல்லா ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படிக்கு என்ன அவங்க எல்லார் முன்னாடி நீங்க மேன்மைப்படுத்தேன்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த வசனத்தின்படி என்னை மேன்மைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்களேன். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வதற்கு கிருபை செய்வாராக. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் கொடுத்த இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி.
நீர் எங்களோடு பேசுகிற தேவனா இருக்கிறீங்க, அதற்காக நன்றி. இந்த நாளிலேயும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு மோசேயோடு இருந்த தேவன், யோசுவாவோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், நீர் எங்களோடும் கூட இருக்கிறேங்கிறத எங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, எல்லா ஜனங்களுக்கு முன்பாக இவர்களை பார்க்கிற இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்க ரூம்மேட்ஸா இருக்கட்டும், அவங்க டிராவல் பண்ற ஒர்க் பண்ற ஸ்பாட்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களோட ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், எல்லார் கண்களுக்கு முன்பாக ஆண்டவரே உண்மை அறிந்த எங்க பிள்ளைங்களை நீங்க மேன்மைப்படுத்துங்கப்பா, நீங்க உயர்த்துங்கப்பா, நீங்க ஆசீர்வதிங்கப்பா என்று சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல எங்களுடைய பிள்ளைகளை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.